புள்ள நீசம் வெட்டி வேர் வாசம் விடல புள்ள நீசம். ரொம்ப பாடினா காப்பிரைட் வந்துடாதா சிஸ்டர்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாடுங்க, பாத்துக்கலாம்.
அது வேற பயமா இருக்கு.
ம்.
ஃபுல்லா பாடினா
உங்க லைவ் வந்திருக்கா என்ன?
எனக்கு தான் நாலஞ்சு இது வந்துச்சே.
லைவுக்கா வீடியோஸ்க்கா? வீடியோஸ் வந்ததா சொன்னீங்க.
இல்ல லைவுக்கு வந்துச்சு. அது வந்து மியூட் எடுத்துக்க சொல்லி சொன்னாங்க. அது இப்ப நான் செஞ்சுட்டேன்.
அவ்வளவுதான், மியூட் போட்டுக்கலாம்.
எந்த இடத்துல வருதுன்னு சொல்லி
வந்துச்சுன்னா மியூட் போட்டுக்கலாம்.
ரெண்டு பேர் குரலுமே சரியா கேட்கலை அப்படிங்கிற.
அதான் மியூட் போட்டு தனித்தனியா தான் பாடணும் போல. ம்.
ஒருவேளை ஹெட்ஃபோன்னால இருக்குமா? ஹெட்ஃபோன் கனெக்டா?
இல்ல, அதனாலலாம் ஒண்ணும் இல்ல. டுகெதர்லயே கொஞ்சம் அப்படிதான் ப்ராப்ளம் வருது. இப்ப பாடினது நல்லா கேட்டுச்சா மோகன் அண்ணா?
ம்.
அது சொல்லுங்க. நான் மியூட்ல தான் இருந்தேன்.
இப்பவும் ஒழுங்கா கேட்கலையா நான் பாடுறது?
மியூட்ல போட்டு பாடட்டும், சுஜாமா பாடட்டும். ஏன்னா அவங்க தான் வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் நம்ம லைவுக்கு. சோ அவங்க தான் நிறைய பாடணும்.
நான் தான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். என்னை இன்வைட் பண்ணி என்ன பாட வச்சுட்டு இருக்கீங்க.
நீங்களும் டுகெதர் போடுங்கம்மா, நல்லா இருக்கும். நான் வந்து ஜாயின் பண்றேன். எல்லாரும் வந்து பேசுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. எனக்கு இது வரைக்கும் தெரியல. இனிமே தான் ட்ரை பண்றேன் நான். இவ்வளோ நாளா தெரியல.
நான் ஒரு சார்ட் இப்ப கூட ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கம்யூனிட்டி வச்சிருக்கேன் பாருங்க லிங்க்.
அதேதான்.
சப்போஸ் எதுனா டவுட்னா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
மாலை கருக்கலில் சோலை கருங்கோயில் ஏன் பாடுதோ, ஜோடி குயில் ஒன்று பாடி பறந்தது தான் தேடுதோ, கண்ணுக்குள்ளே வா, நெஞ்சுக்குள்ளே போ, கண்ணுக்குள்ளே வா, நெஞ்சுக்குள்ளே போ, என் ஜீவனே. மாலை கரிக்கலில் சோலை கருங்கோயில் ஏன் பாடுதோ, ஜோடி குயில் ஒன்று பாடி பறந்தது தான் தேடுதோ. பொன்னுன்னா பொன்னல்ல தெய்வமுங்க பூமிக்கு வந்ததென்ன, கண்ணுன்னா கண்ணல்ல கனகம் போய் கதையொன்னு சொன்னதென்ன, கைவளையோ நான் வளைக்க நீ வருவாய் கை ரசிக்க, கன்னத்தில் சிந்தூர கோலமிட, கையோடு கை கொண்டு தடமிட, நீ ஓடி வா. மாலை கரிக்கலில் சோலை கருங்குயில் ஏன் பாடுதோ, ஜோடிக்குயில் ஒண்ணு பாடி பறந்தத தான் தேடுதோ. <laughs> ஜெசிமா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.
Super super பாடல்.
<laughs>
ஆமா, நீங்க பாடுறதுல அப்படியே எனக்கே பாடுற மாதிரி ஒரே நான் ஒரே ஃபீல், ஒரே வெகு வேகமா வருது.
அவங்களுக்கு அவங்களுக்கு கேக்குதோ என்னமோ தெரியல. நம்ம ரெண்டு பேரும் பாடிட்டு இருக்கோம்.
நான் நான் பாடுறேன். சகோதரி எனக்கு தெரிஞ்ச நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிங்களா? நான் மியூட் போடும்போது கூட சரியா இல்ல. இப்போ ஓகே. ஆமா, மியூட் போட்டா கரெக்டா இருக்கு. வேற என்ன பாடல் வேணும் கேளுங்க மக்களே, கேளுங்கள்.
அதுதான் நான் சொன்னா தானே பாட முடியும்.
இது பாடுங்க சுஜாமா, ராசாவே உன்ன நம்பி நல்லா இருக்கும்.
ராசாவேவா? நான் லிரிக்ஸ் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு இருந்தா நீங்க கூட பாடுங்க. இடையில.
பாடலாம் பாடலாம். வழக்கமா பாடிட்டு தானே இருக்கோம். போதும். என்னப்பா என்ன இது மௌனமான நேரமா? ஐயோ, இந்த பாட்டுலாம் எனக்கு தெரியலையே. இனி இரவு வணக்கம். வாங்க மனோ, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சுஜா சகோதரி சொல்லி கியூட்டா இதயங்களையும் மலர்களையும் அள்ளி கொடுத்தாங்க. வணக்கம் ஜெஸ்ஸி, நான் லைக் போட்டு விட்டேன். நீ சாப்பிட்டேன். நாட்டுக்கோழி குருமா நான் சாப்பிட்டுட்டேன். தோசை சர்ப்ரைஸ். வாங்கப்பா, நான் கமெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கேன், நீங்க லிரிக்ஸ் எடுக்கிற வரைக்கும். ஹாய் மனோ ப்ரோ சொல்றாங்க. நம்ம உடன்பிறப்பு யார் இந்த புதிய பாடகர் சொல்றாங்க. என்ன, நாங்க ரெண்டு பேரும் பழைய ஆட்கள் ஆச்சு மனோ.
<laughs> ம். அவரு கல கல கலாய்க்கிறாங்க மனோ.
சுஜா அக்கா இனி இரவு வணக்கம் சொல்றாங்க. அன்பு நம்மள ஓட்டுறதுக்குன்னே வர்றது இந்த பயப்பிள்ளைங்க. அதுலயும் மொதல் இடம் வினோத்து தான். மத்தவங்க எல்லாம் கூட கொஞ்சம் கம்மி தான் நம்மள. நான் தான் லேட்டு சொல்றேன் மனோ.
ஆமா.
எஸ் மனோ, ரொம்ப லேட்டு மனோ. லைவ் ஆரம்பிச்சு ஒன் ஹவர் ஆக போகுது. ஸோ மக்களே கமெண்ட்ஸ் ரொம்ப. பிரசாத் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் கூப்பிடுறேன். சுஜா சிஸ்டர் வாய்ஸ்.
மாரி.